தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னையா எங்களை மட்டும் பதட்டத்திலே வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க காலையிலேருந்து பல செய்திகள் நீங்கள் கவனிச்சு வந்துட்டு இருப்பீங்க. நம்மளை மட்டும் பரபரப்பாகவே வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம். காலையிலே வந்து அந்த அழைப்பு இதழில் பார்த்துட்டு அப்படின்னா அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு வந்து பின்னாடி வந்து அந்த பொறுப்பு போடவில்லை அப்படிங்கிற மாதிரி செய்தி பரவுது. அக்கா காளியம்மாள் அவர்கள் கட்சி விட்டு விலகிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு அண்ணன் சீமான் அவர்களுமே ஒரு பதில் ஒன்று கொடுக்குறாரு. அது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப வந்து நிதானமாக கொடுத்த பதிலாக நம்மளும் பார்க்குறோம். அதை வேண்டுமென்று திரித்து ஒரு பக்கம் பரப்பிட்டு இருக்காங்க. மீண்டும் உடனடியாக அக்கா காளியம்மாள் அவர்கள் நியூஸ் எயிட்டீனுக்கு ஒரு பேட்டி மாதிரி கொடுக்குறாங்க. அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க அப்படி மாதிரி சொல்றாங்க. மீண்டும் நாம் தமிழர் கட்சி ஒரு ஹைப் ஆகுது, சோசியல் மீடியாவில் மீண்டும் வைரல் ஆகிட்டு இருக்குது. இது போன்ற சூழலில் மீண்டும் ஒரு பக்கம் பரபரப்பாக இருக்க, மற்றொரு பக்கம் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் எங்கே போனாங்க, ரொம்ப நாள் ஆட்களை காணோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது. ஸோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்றைய தினம் பார்க்குறோங்க. அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் படம் இருக்கின்ற ஒரு பதாகைக்கு முன்பு வந்து நின்று, அதாவது அது தொழிற்சங்கம் சார்பாக இருக்கின்ற பதாகை சொல்லி நம்புறேன், அதற்கு முன்பு வந்து நின்று ஒரு புகைப்படத்தை பதிவு பண்றாங்க. அது திரும்ப வைரல் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக தான் வந்து அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் நிற்பாட்டினார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். எந்த அளவுக்கு அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு ஒரு வரவேற்பு அப்படிங்கிறது தம்பி தங்களை கொடுக்கப்பட்டதோ அந்த மேடையில் அதே போல அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்குமே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த சூழல் அதே போல வந்து அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்குமே வந்து தமிழ் மக்கள் வந்து அதிகமான வாக்கு வங்கிகளை கொடுத்தார்கள், மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது பெற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதற்கு பிறகு ஏன் பெரியதளவு நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கிற மாதிரி தெரியலையே, சமூக வலைதளங்களை பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டு இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பரபரப்பான இன்றைய சூழலில் அக்கா வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாங்கள் எங்கேயும் போல இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற பதிவு செய்கிற மாதிரி நாம் தமிழ் கட்சியுடைய கொடி வண்ணத்தில் இருக்கின்ற ஒரு ஆடை அணிந்துட்டு வந்தே வந்து இன்றைய தினம் வந்து ஒரு புகைப்படத்தை பதிவு பண்றாங்க. சமூக வலைதளங்கள் வைரலாக போயிட்டு இருக்குது. அது நிகழ்ச்சிக்காக வந்து தருமபுரியில ஒரு வாழ்த்துக்கள் மாதிரி தெரிவிக்கிறாங்க. உடன் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழ் கட்சியுடைய குருதி கொடை பாசறை மாநில செயலாளருமே வந்து உடன் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் கவனிக்கிறோம். ஸோ திரும்பவும் இந்த செய்தி அப்படிங்கிறது ஹைப்புக்கு வந்துருச்சு, சோசியல் மீடியா முழுவதும் பரப்பப்பட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் கவனிக்கிறோம். இன்றைய இரவு பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா பழனி பாபா அவர்களுடைய இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்து கொண்ட நான் சீமான் அவர்கள் என்ன சம்பவம் பண்ண போறார் அப்படிங்கிறது லோடிங்ல இருக்குது வேற. இன்று முழுக்க முழுக்க தம்பிகளை வந்து மிக பரபரப்பாக வச்சுட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுகிறது. சமூக ஊடகங்கள் முழுவதுமே நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதையெல்லாம் பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.